அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Porkalam. இன்றைக்கி நம்ம பொற்காலம் சேனலில் இன்று சதுர்த்தி திதியாக இருப்பதால் அஷ்ட கணபதியின் மிக சக்தி வாய்ந்த மூல மந்திரத்தை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அகத்தியர் தனது அகத்தியவாத சௌமியம் என்ற நூலில் அஷ்ட கணபதியினுடைய மூல மந்திரத்தை பற்றியும் அந்த மந்திரத்தை பயன்படுத்தி பல்வேறு நோய்களை தீர்க்கும் முறையினை பற்றியும் நமக்கு அருளியுள்ளார். அஷ்ட கணபதிகளான ஆதி கணபதி, மகா கணபதி, நடன கணபதி, சக்தி கணபதி, பால கணபதி, உத்திஷ்ட கணபதி, உக்ர கணபதி, மூல கணபதி என்ற 8 கணபதிகளுக்குமே உரியது இந்த அஷ்ட கணபதி மூல மந்திரம். இந்த மந்திரத்தை நம்ம எப்படி ஜபித்தால் நம்முடைய நோய்கள் குணமாகும் என்பதை பார்க்கலாம். இன்னைக்கு சதுர்த்தி திதி. அதனால் மாலை 6 மணிக்கு நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் உள்ள விநாயகரின் படத்திற்கு அல்லது விக்கிரகத்திற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து அருகம்புல் மாலை சாத்தி அல்லது உங்களுக்கு கிடைக்கின்ற பூவை கொண்டு மலரை சாத்தி ஒரு நெய் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். உங்களால் முடிந்தால் வெற்றிலை பாக்கு 2 வாழைப்பழம் அல்லது உங்களால் முடிந்த பழங்களை நிவேதனமாக படைத்து இந்த மந்திரத்தை கூறி வழிபட வேண்டும். வழிபடும் பொழுது இடது கையில் சிறிது விபூதியை எடுத்துக்கொண்டு அதில் கணபதியின் சுழியை உ என்பதை எழுதி கொண்டு அந்த சுழியை பார்த்து இந்த மூல மந்திரத்தை 208 முறை ஜபிக்க வேண்டும். கணபதியின் இந்த மூல மந்திரம் ஓம் கிளி அங் உங், ஓம் கிளி அங் உங், ஓம் கிளி அங் உங். இந்த மந்திரத்தை 208 முறை சொல்லி ஜபிக்க வேண்டும். ஜபிச்சு முடிச்சிட்ட பிறகு இப்படி ஜபிக்கப்பட்ட விபூதியை அணிவதால் நம்ம நெற்றியில் இந்த விபூதியை இட்டுக்கணும். இப்படி ஜபிக்கப்பட்ட விபூதியை அணிவதால் ஜுரமுடன் ஜன்னியும் தீரும், குன்மமுடன் காசமும் தீரும், வஞ்சனை ஏவல்களும் தீரும், அத்துடன் பலவித தோஷங்களும் நீங்கும். கரப்பான், கர்ப்ப நோய்கள், வயிற்றிலுள்ள திரட்சிகள் அனைத்துமே தீரும் என்று அகத்தியர் சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு வளர்பிறை சதுர்த்தி திதியானதால் இன்னைக்கு விநாயகரை வழிபட்டு நீங்கள் இந்த மிக சக்தி வாய்ந்த அஷ்ட கணபதி மந்திரத்தை 208 முறை உச்சரித்து எந்தவித நோய்களுமின்றி வளமான உடல் நலத்தோடு மனநலத்தோடும் சிறப்பாக வாழ வேண்டும் என்று நானும் உங்களுக்காக பிரார்த்தித்துக் கொள்கிறேன். வேறு ஒரு சிறப்பான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.